அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் ரப்பே, எங்கள் குழந்தைகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். எங்களின் குழந்தைகளை தீங்குகள், நோய்கள், அவநம்பிக்கை, ஹராம் மற்றும் அழிவிலிருந்து பாதுகாத்து அவர்களை இஸ்லாத்தில் உறுதிப்படுத்துவாயாக. எங்கள் குழந்தைகள் ஐவேளை தொழுகையும் குரானை ஓதி நல்ல அமல்களை செய்யவும் நல்ல சாலியான குழந்தையாக வளர கிருபை செய்வாயாக யா ரஹமானே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, புதன்கிழமை பர்கத் குவியும், நினைத்தது அனைத்தும் நடக்கும். நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து பணம் உங்களுக்கு வந்து சேரும். அனைத்து லாபமும் வெற்றியும் பெற பிரச்சனைகள் நீங்க துவா கபுலாகும். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இதன் சிறப்பை பாருங்கள், வியந்து விடுவீர்கள். இதை புதன்கிழமைகளில் லுஹருக்கும் அசருக்கும் இடையே துவா கபுலாகும் நேரம் இருக்கிறது. இந்த கலிமாவை பத்து முறை ஓதினால் அல்லாவிடம் துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கபுலாகும். லுஹர் மற்றும் அசர் நேரங்களிலும் ஃபசர் மற்றும் மக்ரிபிலும் இதை பத்து முறை இந்த கலிமாவை ஓதி நாம் அல்லாவிடம் துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யூஹி வைமீத்து வஹுவ அலா குல்லி ஷஹின் கதீர். இதை பத்து முறை ஓதணும். இதன் அர்த்தம், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாவை தவிர வேறு இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. எல்லா அரசாட்சிகளும் அவனுக்கே உரியன, புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியன. அவனை படைப்பினங்களை உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறான். அவன் என்றும் நிலைத்திருப்பவன். நலம் அனைத்தும் அவன் கைவசமே உள்ளன. அவன் எல்லா பொருள்களிலும் சக்தி வாய்ந்தவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சின்ன துவாவை உறுதியுடன் நியத் வைத்து ஓதி பாருங்கள். அவ்வளவு பலன். ஓத ஓத நல்ல பலனை நீங்களே பார்ப்பீர்கள். உறுதி, கடினமான நோய் நீங்கும், கடன் முழுமையாக அடையும். நீங்கள் மனதில் நினைக்கும் அனைத்து தேவைகளும் உடனே நிறைவேறும். பலரின் அனுபவம் தவறாமல் ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, தஜ்ஜால் இந்த நான்கு இடங்களில் நுழைய மாட்டான். கியாமத் நாள் சமீபமாக தஜ்ஜால் வருவான். பூமியில் நாற்பது நாள் தங்குவான். அனைத்து இடங்களும் செல்வான். ஆனால் நான்கு இடங்களுக்கு அவன் வரமாட்டான். ஒன்று காபா, இரண்டாவது மஸ்ஜிது நவபி, மூணு மஸ்ஜிதுல் அக்ஸா, நாலு துர்சினா மலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.